வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு, கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் என்று ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாயும் சுக்கிரனும், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகுவும், எட்டாம் இடத்திலே குருவும், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலே சனியும், பனிரெண்டாம் இடத்திலே சூரியனும் புதனும் சஞ்சாரம் செய்வது சற்று சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன், எதிர்பாராத தனவரவு பணவரவு இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ரெண்டில் செவ்வாய் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கூடும், பொருளாதாரம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதே சமயத்தில் ரெண்டாம் இடம் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு மட்டுமல்ல, இது வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருந்தால் அது வருவதற்கான வாய்ப்புகள் இக்காலங்களில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு, பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு யோகமான காலம், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, அதனால் லாபம் அடைவதற்கான சந்தர்ப்பங்கள் இக்காலங்களில் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய கும்பராசிக்கு பத்தாம் அதிபதி செவ்வாயை ரெண்டாம் அதிபதியாக வர்றதால் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக குறிப்பாக ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதனால் பணவரவு தனவரவு பணவரவு உங்களுக்கு ஏதாவது இருந்தால் இக்காலங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக பென்ஷன், பிஎஃப், கிராஜுவேட்டி எதுவும் வர வேண்டியது இருந்தால் இந்த காலத்தில் வரும். அரியர்ஸ் பணங்கள் எதுவும் இருந்தாலும் அது இந்த மாதத்தில் உங்களுக்கு வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி புதன் பன்னெண்டில் இருக்கிறனால வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், தேவையில்லாமல் லீவ் போட வேண்டாம். குறிப்பாக வேறு வேலை கிடைக்கிற வரைக்கும் பார்க்குற வேலைக்கு அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறதோ வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதோ இந்த காலத்தில் கூடாது. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது அவர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம், அல்லது அவர்களால் தேவையற்ற மன வருத்தங்கள் ஏற்பட வேண்டிய காலம் இம்மாதம் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற லிட்டிகேஷன் வழக்குகள் எதுவும் இருந்தால் அந்த வழக்குகள் நமக்கு சுமாராக இருக்கும். சக தொழிலாளர்களால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் வேதனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தேவையில்லாத விஷயங்கள் தலையிடுறது கூடாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் ஓரளவுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே சமயத்தில் அஞ்சு எட்டு கூடிய பன்னெண்டில் இருக்கிறதுனால, புதன் இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் ஸ்பெகுலேஷன் சுமாராக இருக்கும். அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்களாகவே மாதம் இருக்கும். ஏனென்றால் புதன் உங்களுக்கு ஒரு பக்கம் சாதகமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் சுமாரான பலங்களை செய்கிறதுக்கு இந்த மாதம் காத்துட்ருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த மாதம் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் சற்று ஏற்ற இறக்கமாகவே இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆகல சின்ன சின்ன தடை இருந்தால் கூட இறுதியில் பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் அதிபதி செவ்வாய் ரெண்டில் இருக்கிறனால புதிய முயற்சிகள், அதனால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலம். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள், ஒரு சிலருக்கு புதிய அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு இந்த காலங்களில். அதுவும் அது மட்டுமல்ல, உங்களுக்கு செவ்வாய் ரெண்டில் சுக்கிரன் இருக்கிறனால புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஒரு சிலருக்கு வரும். பொதுவாகவே ரெண்டில் செவ்வாய் சுக்கிரன் இடங்கடை வாங்குவதற்கான ஒரு யோகம், வீடு கட்டுவதற்கான ஒரு யோகம், நிறைய ஹவுஸ் ஹோல்ட் ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. சிறுதொழில்னாலும் அது மட்டும் இல்லை, நான்காம் அதிபதி சுக்கிரனே ரெண்டாம் இடத்துல இருக்கனால ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான களம். மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கவங்க, அவங்களுக்கு அதே போல் தெருவோர வியாபாரிகளுக்கு, ரோட்டோரம் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபகரமான மாதம் என்று தான் இம்மாதம் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களில் நீங்கள் புதன்கிழமை தோறும் பிரம்மதேவனை வணங்கிட்டு வர்றது மிகவும் யோகமான காலம்னு தான் சொல்லணும். அதோடு உங்களுடைய ராசிக்கு ரெண்டில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் சந்தர்ப்பம் இருக்கும் பட்சத்தில் வியாழக்கிழமை மகாலட்சுமி வணங்கிட்டு வர மிகவும் நற்பலன் ஏற்படும். உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆகுவதற்கு சந்தர்ப்பங்கள் அமையும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒருவருக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.